அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். இல்லையா?
ஆமா.
பாம்பாட்டி சொல்கிற உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் ஷட்குரு என்று.
ம்.
அப்போ இறைவனுக்கு நான் எல்லாத்தையும் ஒப்படைக்கிறேன், இது இங்கே எதுவுமே நான் செய்தது இல்லை, எல்லாமே இறைவன் செய்தது அப்படின்ற மனோபாவத்தை மனசு உருவாக்கிச்சுன்னு சொன்னால் இறைவனை சாதகமாக அடைவான்.
ம்.
இறைவன் நம்மளை சாதகமாக வருவான்.
ம்.
இறைவன் வந்து தான் பெற்ற பிள்ளைகள் மாதிரி நம்ம இறைவன் இறைவன் நம்மளை தேடிக்கின்னு இருக்கிறான்.
ம்.
இறைவன் நமக்கு எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறான். ஆனால் நமக்கு வாங்க சக்தி இல்லை.
ம். ம்.
இறைவன் ஒரு பொருளை நான் ஒன்று கொடுக்குறேன்னு சொன்னால் நீ வாங்குற சக்தி இருக்கணும். கீழே போட்டுற மாதிரி இருந்தால் நான் கொடுத்து பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி இந்த மனிதர்களுக்கு இறைவன் எல்லாம் கொடுக்க காத்திருக்கலாம்.
ம்.
ஆனால் மனிதனுடைய குணத்தால் இவனால் வாங்க முடியாமல் தவிக்கிறான்.
ம்.
மனம் பக்குவப்பட்டால் இறைவன் கொடுக்க தயார்.
ம்.
நீ வாழ்க்கையில சுபிட்சமாகலாம். ஆனால் இறைவனை நினைக்க கற்றுக்கணும்.
ம்.
அதனால தான் நான் சொன்னேன், என் வாழ்க்கை என் கையில், ஆனால் உன் உயிர் யார் கையில்?
ம்.
அவங்ககிட்ட வச்ச.
இறைவன் கையில்.
ஆ அப்போது வாழ்க்கைன்றது உடல் சம்பந்தப்பட்டது. ஆனால் இந்த வாழ்க்கையை நடத்துறதுக்கு அடிப்படையாக அந்த உயிர். இந்த உயிர் இறைவங்கிட்ட இருக்குது.
ம்.
அப்போ இறைவனை நினச்சின்னா அந்த உயிரும் நல்லா இருக்கும், உன் உடலும் நல்லா இருக்கும், உன் செயலும் நல்லா இருக்கும்.
ம்.
அப்போ இதை தொடர்ந்து செய்யுங்க. சொல்.
ஜீவசமாதிகளுக்கும் இந்த மாதிரி நம்மளை மாதிரி ஆசிரமங்களுக்கும் வரும்போது மட்டும் மனம் வந்து ஒரு கொஞ்சம் அடங்கின நிலையில இருக்கு. எண்ணங்கள் அதிகமாக எழும்பாம மனம் வந்து அடங்கின நிலையில இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம் என்னங்க? அது?
ஒவ்வொரு மனிதனுக்கும், எந்த மனிதனாக இருந்தாலும் மனம் அடங்கி இருக்கணும். மனம் ஆரவாரம் கொள்ளும். மனம் ஆரவாரம் கொள்ளாமல் அது அடங்கி இருக்கணும்னா முதல்ல மூச்சு அடங்கணும்.
ம்.
மூச்சு அடங்குனா புலன் அடங்கும். புலன் அடங்குனா மனம் அடங்கும். அப்போது மனமும் புலனும் அடங்கி போச்சுன்னாவே அவன் அடுத்தது உலக செயலேருந்து கடவுள் செயலுக்கு மாறிடுவான்.
ம்.
அதுக்கு பேஸ் அடிப்படை ம மூச்சு அடங்கணும். அதனால தான் நம்ம உபதேசத்தில் என்ன பண்ணுறோம், மூச்சு அடங்கட்டும்.
ம்.
மூச்சு அடங்கினா தான் புலன் அடங்கும்.
ம்.
புலன் அடங்காமல் மூச்சு அடங்காது, மூச்சு அடங்காமல் புலன் அடங்காது. இதை தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்றார். ஆரிய நல்லான். ஆரிய நல்லான்னா ஆன்மா வந்து தங்கமானது.
ம்.
ஆரிய நல்லான் குதிரை இரண்டுண்டு, வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தான் என்னது.
ம்.
அப்போ ஆன்மா தங்கமான் தான். நல்வினை தீவினை இந்த மூச்சு தான்.
ம்.
இந்த மூச்சு ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அதாவது இஷ்டத்துக்கு ஓடுறதால கண்ட விஷயங்களை இது மனசுக்குள்ளே எடுத்து வச்சுக்குது.
ம்.
அப்போ மனசுக்குள்ளே இது கண்ட விஷயங்களை எடுத்து வைக்கும்போது துன்பத்தில் விழுந்து போகுது. ஒரு பத்து நிமிஷம் துன்பம் தான், ஆனால் பத்து நா பத்து நிமிஷம் இன்பம் தான், பத்து நாள் துன்பத்தில் விழுது இல்லையா?
ம். ஆமா.
எத்தனை கல்யாணங்கள், கல்யாணம் மிஞ்சி மிஞ்சி நடக்கிறது ஒரு அரை மணி நேரம் தான்.
ஆமா.
அந்த அரை மணி நேரத்தில் அந்த கல்யாண பெண்ணும் அந்த கல்யாண பிள்ளையும் க ஒரு கற்பனையில் பறந்துருவாங்க.
ஆமா.
நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கும் போது, அப்படி இருக்கும் போது, நான் இப்படி வாழ போகிறேன், நான் அப்படி வாழ போகிறேன். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்.
ம்.
ஆனால் கல்யாணம் ஆகி மறுநாள் எத்தனை பெண்கள் துன்பப்படுறாங்க, எத்தனை ஆண்கள் துன்பப்படுறாங்க. அப்போது அந்த பத்து நிமிஷ இன்பத்தின் தான் வாழ்க்கை முழுவதும் துன்பத்தை கொடுக்குது.
ம்.
ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றுக்கும் போது அவ மறுபிறவி,
ம்.
அவ அதுவும் அந்த முதல் கர்ப்பம் இருக்குதே, அதை வந்து அவ செத்துடுறா.
ம்.
அவ
ம்.
தகப்பனுடைய நிலையும் தாயினுடைய நிலையும் உலகத்தில் தகப்பனை விட பிள்ளைகளுக்கு தாய் மேலே ஏன் பாசம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, தகப்பன்றவன் எப்படிப்பட்டவன்னா சம்பாரிச்சுன்னு வந்து பணத்தை கொடுக்கறதோடு சரி, அந்த கொடுத்த பணத்தை பாதுகாத்து அதை பக்குவப்படுத்தி அந்த அதை வளர்க்கறதுக்கு காரணம் அந்த தாய் தான்.
ம். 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 ம்.
அது மாதிரி விந்துன்ற ஒரு பொருளை ஒரு தாய்கிட்ட கொடுத்த அந்த தாய் சுரோனிதத்தோடு சேர்த்து பத்து மாதம் சுமந்து உலகத்தில் ஒரு உருவமாக காட்டுறவ தாய்.
ம். ம்.
அந்த உருவமாக அவ பத்து மாதம் சுமந்து காட்டும் போது அவளுடைய மரணமே சம்பவிக்குது அந்த ஒரு பிறப்பில், ஒரு நாளில்.
ம். ம்.
ஆனால் அவ்வளோ துன்பத்தை, பத்து மாதம் துன்பம், அந்த குழந்தை பிறக்கும் போது அவ படுற துன்பம் அத்தனையும் அந்த குழந்தை பிறந்த அஞ்சு நிமிஷம் பார்த்தாலும் அவ்வளோ மறந்து போயிடுற.
ம்.
ஆமாம்.
இல்லையா? ஒரு ஆனந்தம் பிறக்குது அவ முகத்தில்.
ஆமாம்.
அதுக்காக அவ பத்து மாசம் துன்பத்தை சுமந்து கஷ்டப்பட்டு பெற்று அந்த பத்து நிமிஷத்துல அவளுடைய துன்பமே பறந்து போச்சு.
ஆமாம்.
ஆனா பத்து மாசம் கஷ்டப்பட்டு பெற்று அந்த பத்து நிமிஷத்துல அவ துன்பமெல்லாம் போயிடுச்சு. ஆனா இது பிறந்து வளர்ந்து நல்ல புள்ளையா இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லா இருந்துடும். அதே கொடூரமான புள்ளையா இருந்தா வாழ்நாள் முழுதுமே துன்பமா மாறிடும்
ம் ம் ம்.
இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாங்க.
அப்போது அது அமையணும், நல்ல பிள்ளைங்களா அமையணும். ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் ஒரு ஒரு தந்தைமார்களுக்கும் பிள்ளைங்க நல்லா இருந்ததுனாவே அவன் மனசு குதூகூலமாக இருக்கும்.
ஆமாம்.
அதுங்க சரியில்லைன்னாவே தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் வேதனையிலே வாடுவோம்.
ம் ம்.
அந்த வேதனையை தரக்கூட பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. தாய் தகப்பன்னு சந்தோஷமாக வச்சுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் துன்பப்படாத பிள்ளைங்களாக வாழணும்.
ம்.
அதுவே பெரிய விஷயம். அதுக்கு கடவுள் அருள் புரியணும்.
ஆமாம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.